நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 1:40. காசா நகரில் IDFக்கும் ஹமாஸுக்கும் இடையில் மிகப்பெரிய சமர் நடைபெற்றிருக்கிறது. IDF பல இழப்புகளை கண்டிருக்கிறது. 4 பேரை IDF இஸ்ரேலினுடைய படையினர் 4 பேரை ஹமாஸ் படையினர் அழைத்து செல்கின்ற காட்சி அல்லது பிடித்து செல்கின்ற காட்சி இப்பொழுது இங்கே வெஸ்டர்ன் மீடியாக்களில் மிக முக்கியமான காட்சிகளாக பரப்பப்பட்டு வருகின்றன. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஹமாஸ் மிகவும் முன்னிலை வகிக்கிறது. ஹமாஸினுடைய கை ஓங்கி இருக்கிறது என்று IDF கூட சொல்கின்றது. ஏற்கனவே IDF தலைவர், இராணுவ தலைவர் குறிப்பிடும் பொழுது இந்த மோதல் மிகப்பெரிய இழப்பை IDFக்கு ஏற்படுத்தும், இஸ்ரேல் படையினருக்கு ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டிருந்தார். காசா நகரின் தென்கிழக்கே உள்ள சப்ரா மற்றும் ஜெய் டவுன் சுற்றுப்புறங்களில் நடந்த வன்முறை மோதல்கள் ஆக்கிரமிப்பு படைகள் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அக்டோபர் 7, 2023க்கு பிறகு நடந்த மிக கடுமையான சம்பவம் இது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தற்பொழுது கதறிக்கொண்டிருக்கின்றன. காசா நகரில் கசாம் படை பிரிவுகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் இடையே நடந்த மோதலின் விவரங்கள் முழுமையாக வெளியிடப்படவில்லை என்றாலும், இஸ்ரேல் அதனை தடுத்திருக்கிறது என்றாலும், கசாம் படைப்பிரிவு இப்பொழுது ஹமாஸினுடைய படைப்பிரிவு இப்பொழுது அந்த காட்சிகளை வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றன. அல் ஜசீரா போன்ற முக்கியமான தொலைக்காட்சிகளில் இந்த காட்சிகள் தான் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, பிரேக்கிங் நியூஸாக வந்து கொண்டிருக்கின்றன. ஹமாஸுக்கும் IDFக்கும் இடையே நேரடி மற்றும் தீவிரமான மோதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஜெய்டவுன் பகுதியில தான் இந்த மோதல்கள் நடைபெற்றிருக்கிறது. இதுல ஒரு IDF இஸ்ரேலிய சிப்பாய் கொல்லப்பட்டதாகவும் 11 பேர் படுகாயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் என்று சொல்லியிருக்கின்றன. காணாமல் போன 4 பேரை பிடித்து செல்கின்ற காட்சி இப்பொழுது ஊடகங்களில் பரவி வருகிறது. இது இஸ்ரேலுக்குள்ளே கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னவெனில், ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், யூதர்கள் பொதுமக்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், போராட்டம் நடத்தியிருந்தார்கள், காசாவை கைப்பற்றுகின்ற திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும், ஏனெனில் 60,000 ரிசர்வ் படை வீரர்களை உள்ளே அனுப்பினால் ஹமாஸ் அவர்களை கொன்றுவிடும், ஏனெனில் இவர்களுக்கு பயிற்சி போதாது, ஹமாஸ் அவர்களை கொன்றுவிடும் என்று பொதுமக்களும் மட்டுமல்ல அரசியல்வாதிகளுக்கு இடையே இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவி வந்தன. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்கள் பலியாடுகளாக இந்த 60,000 பேரை ரிசர்வ் படையினரை கொண்டே உள்ளே போட்டு ஹமாசுடைய கைக்குள் கொண்டு போய் கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப அவர்களை கொல்ல போகின்றார்கள் என்று இஸ்ரேல் முழுவதிலும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜெய்டவுன் சுற்றுப்புறத்தில் நடந்த சண்டையின் பொழுது இஸ்ரேல் படையினர் சிப்பாய்கள் காணாமல் போகலாம் என்ற அச்சம் ஏற்கனவே இஸ்ரேலிய ஊடகங்களில் செய்திகளாக வந்தன. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் பிடித்துச் செல்லப்படுகின்றார்கள். 4 பேர் பிடித்துச் செல்லப்படுகின்ற காட்சிகள் தான் இப்பொழுது வந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக எத்தனை பேர் பிடித்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று வரவில்லை. ஆனால் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். IDF நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள் இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இப்ப இஸ்ரேலிய நெறிமுறை என்னன்னா, பொறி வைத்து ஹமாஸை பிடிப்பது, அதான் இஸ்ரேல் IDF நெறிமுறை. ஆனால் ஹமாஸ் பொறி வைத்து இஸ்ரேல் சிப்பாய்களை தற்பொழுது பிடித்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். கனரக ஆயுதங்களை பயன்படுத்துகின்றார்கள். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள், அதாவது இஸ்ரேல் சிப்பாய் யாராவது சிறைப்பிடிக்கப்பட்டால் அல்லது ஹமாஸால பிடிக்கப்பட்டால் அந்த இடத்துல வைத்து இஸ்ரேல் சிப்பாயை IDF கொன்றுவிடும். அது அப்படி ஒரு முறை அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா ரகசியங்கள் கொண்டு போவான். இப்ப புலிகள் வந்து எப்படி சயனத்தை கடித்து அவர்கள் சாகின்றார்களோ, இப்ப ரகசியங்கள் செத்தார்களோ, ரகசியங்கள் வெளியில் போகக்கூடாது என்பதற்காக இவர்கள் சயனத்தை கடிச்சு தற்கொலை செய்வதற்கு எந்த துணிவும் இல்லை இஸ்ரேல் சிப்பாய்களுக்கு. அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள்னா, இப்ப ஹமாஸ் ஒரு இடத்தை பிடிச்சு இஸ்ரேல் சிப்பாய்களை கூட்டிக் கொண்டு போனா அந்த இடத்தை இவர்கள் அழித்து கொள்கின்ற, மேலே இருந்து குண்டை போட்டு கொள்கின்ற ஒரு நெறிமுறையை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஹனிபோல் நெறிமுறை என்று அதற்கு சொல்கின்றார்கள். ஆகவே கனரக ஆயுதங்களை பயன்படுத்தி அப்படியே பிளாஸ்ட் பண்ணி விடுறது. ஆனா அது ஒன்றுமே இப்பொழுது அவர்களுக்கு வாய்க்குதில்லை. ஹமாஸ் வந்து வேற விதமாக கொண்டு போய் பிடித்து கொண்டு போகின்றார்கள். கெரில்லா தாக்குதல்கள் மூலம் இவ்வாறான விஷயங்கள் செய்யும் பொழுது இப்ப ஹமாஸினுடைய உத்திகள் வந்து இஸ்ரேல் இராணுவத்திற்கு தெரியாது, உண்மையில தெரியாது. என்னன்னா எவ்வாறு அவர்கள் பிடித்து கொண்டு போவார்கள் என்று தெரியாது. காசா நகரத்தின் கிழக்கே உள்ள ஜெய்தூன் பகுதியில் பதுங்கி இருந்து தாக்கிய ஹமாஸ் வந்து 162வது பிரிவு மற்றும் 401வது படைப்பிரிவை பிளந்து விட்டிருக்கிறது. ஆகவே இந்த யுத்தம் தற்பொழுது உண்மையில ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சொன்னது போல இந்த 60,000 ரிசர்வ் படை வீரர்களுக்கும் சமாதியாகத்தான் அமைய போகிறது. காசா மீது தாழ்வாக பறக்கின்ற இஸ்ரேலிய போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் இதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றன என்றாலும் கூட ஹமாஸ் வேறு வேறு விதமான நுட்பங்களை அவர்கள் பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் பாவித்துக் கொண்டிருப்பது கெரில்லா யுத்தம், கெரில்லா ஒளிந்திருந்து மறைந்திருந்து தாக்குதல். என்ன செய்யறாங்கன்னா, மெர்காவா டேங்குக்கு கொண்டு போய் ஒரு காந்தம் மாதிரி குண்டுகளை ஒட்டிவிட்டு வந்ததுன்னா அது பிளாஸ்ட் பண்ணிடுது. ஆகவே இவ்வாறான யுத்திகளை ஹமாஸ் தற்பொழுது பாவித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப ஜைதூன் சுற்றுப்புறத்திலிருந்து இராணுவம் தனது வீரர்களை திரும்ப பெற்று அவர்களை முகாம்களுக்கு திருப்பி அனுப்ப தொடங்கி இருக்கிறது. ஏனெனில் முன்னேற முடியாமல் இருக்கிறது. ஹமாஸோட அவர்கள் போரிட முடியாமல் இருக்கிறது, முன்னேற முடியாமல் இருக்கிறது. ஆகவே ஜைடவுன் சுற்றுப்புறத்திலிருந்து இராணுவம் தனது ஆட்களை திரும்ப பெற்று அவர்களின் முகாம்களுக்கு திருப்பி அனுப்ப தொடங்கியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தான் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த ஜேடவுன் பகுதியிலே சுற்றுப்புறத்தில் கைது செய்யப்பட்ட அல்லது ஹமாஸால் அழைத்து செல்லப்பட்ட, ஹமாஸால் கைப்பற்றப்பட்ட இந்த 4 வீரர்களுக்கு என்ன நடந்தது என்று இன்னும் தெரியவில்லை. இப்ப இவர்களும் பணைய கைதிகளாக அங்கு வைத்திருக்க போகின்றார்களோ என்கின்ற ஒரு கேள்விதான் எழுகிறது. இஸ்லாமிய இயக்கமான ஹமாஸ் இராணுவ பிரிவின் கசாம் படை பிரிவுகள், முக்கியமாக இப்ப அது ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். மறப்பவர்களுக்கு நாங்கள் நினைவூட்டுகிறோம், மரணம்தான் உங்களுக்கு வழி என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே ஒரு புகைப்படத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், மரணம்தான் உங்களுக்கு வழி, ஆகவே வாருங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரே, நீங்கள் திரும்பி போக மாட்டீர்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே மிகப்பெரிய இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஏற்கனவே இராணுவ தளபதி ஜமீர் சொல்லிட்டார் என்னன்னா, இந்த நடவடிக்கை மிகப்பெரிய பாதிப்பை இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். ஆனால் நெதன்யாகு கேட்கவில்லை. அவர் ஒரு பெஞ்சமின் நெதன்யாகு தற்கொலை முயற்சி தான் இது, வந்து இராணுவத்தை அனுப்புறது என்றது இராணுவத்துக்கான தற்கொலை முயற்சி தான் இது. ஆகவே இது மிகப்பெரிய ஒரு விளைவை அவர்களுக்கு ஏற்படுத்த போகிறது. ஆகவே கான் யூனிஸில் இஸ்ரேலிய இராணுவம் குண்டுவீச்சு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இப்ப நகரின் கரையோரங்களை நோக்கி போர்க்கப்பல்கள் குண்டுகளை வீசி கொண்டிருக்கின்றன. அப்ப என்னன்னா அக்டோபர் 7க்கு முதல்ல இப்பொழுது இதை பிடிக்க வேண்டும், காசாவை பிடிக்க வேண்டும் என்று நெதன்யாகு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். இப்ப இந்த இதுவரையில் அக்டோபர் 7, 2023க்கு முதல்ல காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் குறைந்தது 63,025 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 1,59,490 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் மற்றும் பெண்கள். 9,000க்கும் மேற்பட்டோரை காணவில்லை. லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். பஞ்சத்துல 120 குழந்தைகள் உட்பட 322 பாலஸ்தீனியர்கள் இறந்திருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக காசா நகரத்தை கைப்பற்றுவதற்கு நெதன்யாகு எடுத்த முயற்சி தற்கொலை முயற்சி என்று அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அல் குதுஸ் படைப்பிரிவுகளோடு அதிநவீன கூட்டு நடவடிக்கையில் ஹமாஸ் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது உறுதியான இஸ்ரேலிய ஆட்சியை எதிர்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாகவே இருக்கிறது. அல்கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெள்ளிக்கிழமை கூறியது போல நெதன்யாகுவும் அவரது அமைச்சர்களும் உயிருடன் உள்ள கைதிகளின் எண்ணிக்கையை பாதியாக குறைக்க முடிவு செய்திருக்கின்றார்கள் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதாவது இவர்கள் தரை நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலம் அங்கு கைதிகளை காப்பாற்ற முடியாது, அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று அபு உபைதா சொல்லியிருக்கிறார். ஆகவே தற்போதுள்ள சூழ்நிலையில் இந்த படை IDF வந்து இப்பொழுது மீள பெறப்படுகிறது. ஏனெனில் அங்கு மிகப்பெரிய உக்கிரமான தாக்குதல்களை ஹமாஸ் படையினர் தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று 4 இஸ்ரேலிய படையினரை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டங்களை நிறுத்துங்கள், காசாவில் உள்ள பணைய கைதிகளை மீட்டு வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். ஆகவே நெதன்யாகுவினுடைய திட்டம் பலிக்காது என்றே தோன்றுகிறது. நல்லது நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.